நேரம் உன் மேலே கால் போட்டான் இல்லையே.
ம் பார்த்தேன், அடிச்சு தூக்கணும் பார்த்தேன்.
நானும் பானத்தை தூக்கி விசாரிச்சு தூக்கி விசாரிச்சு கம்முனே
ம்
ஆ எவ்வளோ நேரம் உன் மேலே கால் போட்டாங்க.
போட்டோம், வேறையா தூக்கின்னு வந்தான். நேராக தூக்கி நிறையா போட்டிருந்தானா அடிச்சு விட்டு.
பானத்தை தூக்கி விசாரிட்டு கம்முனே இருந்தேன். யாரு மேலே காலை போடுறேன்னு தூக்கி விசாரிட்டு வந்தான். நீ என் மேலே காலை போடுறான் போடா அப்படின்னு.
வாங்க வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? வில்லேஜ் மேன் கேஎஸ்கே
இதே காலையிலே
நல்லா இருக்கீங்களா? நேரமாக எந்திரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி. நீங்கள்? Hi Seetharaman, good morning. Good morning. வாங்க வாங்க வாங்க. அப்படியே லைவ் வந்துட்டு இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா?
கேரளா பேரு
வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வில்லேஜ் மேன் கேஎஸ்கே, நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னடா சாமியார்
உங்கள் சேனலுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன். வில்லேஜ் மேன் சேனல் வச்சுருக்கீங்களா நீங்கள்? ஹலோ ஹலோ, வாங்க லைவுக்கு வாங்க.
வில்லேஜ் மேன் லைவில் இருக்கிறீங்களா? கேஎஸ்கே சீதாராமா எங்கடா?
வேறு ஃபேமிலியாக ஃபோட்டோ போட்டாங்க.
யாரு
மச்சான்
மச்சான்? என்ன போட்டா?
சொர்க்கவாசி திறந்தாங்க.
நன்றிங்க, உங்களுக்கு இனிய அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்து. Thank you thank you K S K, thank you. நீங்கள் எழுத வச்சிருக்கீங்களா?
காலைல ஃபோட்டோ போடுறான்.
இல்லை. Okay okay. அந்த பக்கம் ஃபுல்லாக பொங்கல் எருதெல்லாம் வச்சுருப்பாங்களே பொங்கலுக்கு, அதனால் கேட்டேன். காங்கேயம் வரணும் ஒரு நாள் பொங்கலுக்கு, பண்டிகைக்கு வந்து ஒரு நாள் வந்து பார்க்கணும், எருது விட்டுறதெல்லாம் பார்க்கணும். கேஎஸ்கே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அப்படியே கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க வாங்க, வரணும், கண்டிப்பாக வரணும். கேஎஸ்கே விவசாயம் பண்ணுறீங்களா நீங்கள்? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Thank you thank you thank you K S K, A thank you, ரொம்ப நன்றி.
Thank you friend. விவசாயம்லாம் பண்ணுறீங்களா டிஎஸ்கே, கேஎஸ்கே ஜி? உங்கள் நேம் என்ன ஜி? ஆமாம், நான் விவசாயி தான். Thank you, very good. விவசாயம் தான் பண்ணணும். கேஎஸ்கே, உங்கள் ஏரியாவில் என்னென்ன பயிர் நடவு செய்கிறாங்க? ஐ நண்பர்களே, லைவுக்கு வாங்க. நண்பர்களே, எங்கள் ஏரியாவில் மக்காச்சோளம், முருங்கை, வெங்காயம் மற்றும் தென்னை. கேஎஸ்கே, நீங்கள் முருங்கை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை பக்கத்தில் லோக்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் விற்கிறீங்களா? எப்படி பண்ணுறீங்க? நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை சாகுபடி பண்ணுறாங்க, வெங்காயம் பண்ணுறாங்க, தென்னை இருக்குது. நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, கோஸு, காலிஃப்ளவரு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா புதினா. மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா புதினா அதிகமாக இருக்கும், காலிஃப்ளவர் இருக்கும், கோஸ் இருக்கும்.
கேரட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. வெளி வெளியில் ஏர்போர்ட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்மளை முருங்கைக்காய், முருங்கை, அப்புறமா சபைக்கு வெந்தயம், இந்த மாதிரி கா கீரை ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன். மொபைல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா one plus one plus mobile use பண்ணுறேன். கேஎஸ்கே ஆக்ட் பண்ணுறீங்களா? ஏய் தேத்தா எங்கடா போன? தேத்ராமன் லைக் கூட போடாமல் எங்கே போனேன்? ஆம் தேத்ராமன், மிஸ்டர் தீர்த்தராமன் கேஎஸ்கே சொல்லுங்க. அப்புறமா ஆ வாங்க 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 தீர்த்தராமன் வாங்க. வந்துட்டீங்களா தீர்த்தராமன்? வாங்க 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 வாங்க. Hi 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 Theetharaman, live லைவ்ல இருக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிறீங்களா?
கேஎஸ்கே எங்கே போயிட்டீங்க? ஆளே காணோம். எங்க யாருமே காணோம். இருக்கேன். வாங்க வாங்க வாங்க. எங்கே ஆளே எல்லாம் போயிட்டீங்க? அப்புறம் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறேனுங்க, அப்புறம் சைலண்ட் ஆகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறீங்க?
Samsung i ten pro. தண்ணி வைக்கணுமாடா?
One plus ten pro.
தண்ணி வைக்கணுமா?
Theethraman, one plus ten pro use பண்ணுறீங்களா?
போட வந்துருச்சு. அதுக்கு என்ன வழி சொல்லு.
கோடு வந்துருச்சா? நீ கனவு ஒன்று வந்துச்சுடாடி.
என்ன வந்துச்சு?
ஆ,
என்னத்துக்கு?
நோக்கியா போனெல்லாம் கோடு வந்த மாதிரி, டச் அந்த பட்டன் போனெல்லாம் வந்த மாதிரி.
வாசனை போடல.
அது இவருது, டைலருது.
கம்முன்னு போவான். தண்ணி போட்டுருவேன்.
நான் கூகுள் பிக்சல். ம் நானும் சாம்சங் தாங்க வாங்கணும், வெயிட்டிங்கில் இருக்கிறேன். சாம்சங் அல்ட்ரா வாங்கணும்னு இருக்கிறேன்.
அதான் மோல்டு போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டான்
ஆ
பக்கத்தில்.
ஆ ஆ
பயங்கர வேகமாக
என்ன ப்ரைஸ் கேஎஸ்கே?
யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குதுங்களா? ம் வாங்குறேன், வாங்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. லைனில் இருக்கிறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
நிற்கிறீங்களா லைன் நிற்கிறீங்களா? எல்லாரையும் ஒன்றா போட்டாங்களா?
வருவேன்.